அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, மிஷ்காத் கிதாபு பதிவு செய்வாங்க. அதாவது ஒரு ஜனாசா போகுது, ஜனாசா போகக்கூடிய சமயத்துல நபி நிக்கிறாங்க, மக்களும் நிக்கிறாங்க. மக்கள் சொல்றாங்க, இவர் உலகத்துல இப்படி இருந்தாருப்பா, அநியாயம் செஞ்சாருப்பா. அப்ப நபி சொன்னாங்க, வஜபத், வாஜிபாகி விட்டது. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ஜனாசா போகுது, மக்கள் எல்லாம் சொன்னார்கள், இவருப்பா சீதேவிப்பா, உலகத்துல வாழ ஒரு காலத்துல நன்மையா செஞ்சுக்கிட்டு இருந்தாருப்பா. அப்ப நபி சொன்னாங்க, வஜபத், வாஜிபாகி விட்டது என்று சொன்னார்கள். அப்ப மக்கள் எல்லாம் கேட்டாங்களா, இது மாதிரி நபியே நீங்க இரு-, இரண்டு வாட்டி வஜபத் வஜபத்னு சொன்னீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம் என்பதாக கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, முதலாவது கபர் போனுச்சு, உம், முதலாவது ஜனாசா போனுச்சு. அப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, இவர் உலகத்துல வாழ ஒரு காலத்துல இப்படி இருந்தாரு, மோசடியா இருந்த மோசம் செஞ்சாரு எல்லாருக்கும் அப்ப சொன்னாங்க. அப்ப நீங்க திட்டினதின் காரணமாக இவருக்கு நரகம் உண்டாகி விட்டது என்று சொன்னார்கள். அதுக்கு நான் வஜபத் வாஜிபாகி விட்டது என்று சொன்னேன். அதே மாதிரி இரண்டாவது கபர் போனுச்சு, நீங்கள் எல்லாம் சொன்னீர்கள், அதாவது இவர் சீதேவிப்பா, இவர் நல்லவருக்கு சொன்னீங்க. அப்ப நான் என்-, அப்ப சொன்னாங்க, அதாவது இவருக்கு சொர்க்கம் உண்டாகி விட்டது. அதுக்கு நான் சொன்னேன் வஜபத் வாஜிபாகி விட்டது. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம மக்களை பார்த்து என்ன சொல்றோமோ அதுதான் நடக்கும் என்று இந்த ஹதீஸ்ல தெரிய, தெரிய வருது. அது கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம மக்களுக்காக வேண்டி அதிக அதிகமாக துவா செய்யணும். அதே மாதிரி அவர் என்னதான் தப்பு செஞ்சாலும் சரி, மக்களுக்கு மத்தியில நம்ம என்ன பண்ணணும், அவரை வந்து உயர்த்தி, உயர்த்தி காட்டணும். அது கண்ணியத்திற்குரியவர்களே, மக்களை உயர்த்தி காட்டக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.